லைகா புரொடக்ஷன்ஸ் பாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
எஸ்சி எஸ்டி சமூகத்துக்கான பத்தாயிரம் அரசு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வரும் முப்பதாம் தேதிக்குள் வெளியிடாவிட்டால் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடப் போவதாக புரட்சி பாரதம் கட்சி தலைவர் பூவை ஜெகன் மூர்த்தி தெரிவித்துள்ளார். எஸ்சி எஸ்டி மக்களுக்கான பத்தாயிரம் காலி பணியிடங்களை நிரப்பாத தமிழக அரசை கண்டித்து புரட்சி பாரதம் கட்சி தலைவர் பூவை ஜெகன் மூர்த்தி தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது பேசிய பூவை ஜெகன் மூர்த்தி, அமைச்சரவை கூட்டத்தில் காலி பணியிடங்களை நிரப்புவது குறித்து முடிவு எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மகளிர் உரிமை திட்டம் போதுமான திட்டம் என்று கூறி பட்டியலின மற்றும் பழங்குடியின மக்களுக்கான நிதியை மடை மாற்றி ரேஷன் கடைகளில் இலவச பொருட்கள் வழங்குவதாக குற்றம் சாட்டினார். பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்களுக்கான நிதியை செலவழிப்பது குறித்து திமுக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
மீண்டும் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் இதே போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த அரசு நம்மளை தள்ளி இருக்கிறது. அதற்கு பிறகும் இந்த மக்களை வாட்டி வதைக்க வேண்டும் அல்லது ஒடுக்க வேண்டும் அல்லது இப்படியே சொல்லி ஏமாற்றி ஆட்சியை முடிக்க வேண்டும், இந்த மக்களுக்கு எதையும் செய்யக்கூடாது என்று திமுக நினைத்தால் கோட்டையை முற்றுகையிடுகின்ற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக புரட்சி பாரதம் இயக்கத்தால் நேரிடும் என்பதை இந்த அரசுக்கு நாங்கள் தெரியப்படுத்த விரும்புகிறோம். அமைச்சரவை கூட்டம் நடைபெறுகிறது என்று இந்த அமைச்சரவை கூட்டத்திலே ஒரு முடிவெடுங்கள். அமைச்சரவை கூட்டம் முடிந்தவுடன் பத்திரிகையாளர்களை நீங்கள் சந்தியுங்கள். ஏற்கனவே சொன்னது காலம் தாமதமாகிவிட்டது. உடனடியாக ஒரு மாதத்திற்குள் இந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கான காலி பணியிடங்களை அனைத்தையும் நிரப்புவோம் என்று அறிக்கை மட்டுமல்ல, உடனடியாக அரசு ஆணையம் பிறப்பிக்க வேண்டும். அதற்கான தேர்வுகள் நடைபெற வேண்டும் என்றாலும் தேதியை நிர்ணயிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.